திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. திருவள்ளல் பெருமானார் இயற்றிய அருட்பெருஞ்சோதி அகவலில் திரு திருவடி புகழ்ச்சி முப்பத்தி மூணாவது வரிசையில் இருந்து. தரமிகும் சர்வசாதிட்டான சத்தியம் சர்வகானந்த போகம் சார்ந்த சர்வாதார சர்வ மங்கள சர்வ சக்தி தரும் என்றளவிலா சத்குண நிர்குணமுரு சலக்ஷண விலக்ஷண தன்மை பலவாக நாடி தம்மை நிகர் மறையலாம் இன்னும் அளவிட நின்ற சங்கரன் அநாதி ஆதி சாமகீத பிரியன் மணிகண்ட சீகண்ட சசிகண்ட சாமகண்ட சய ஜயவெனும் தொண்ட.